காய்கறி கீரை நிறையா பண்ணுற இடத்துல வேரழுகல் இந்த பிரச்சனை வருது. வேரில் பூஞ்சான தாக்குதல் வரும்போது மாடுகளுக்கு வைக்கோல தீனியாக போட்டு அதில் எருவா மாற்றி அதை கம்போஸ்டாக மாற்றி போடும்போது பூஞ்சான தாக்குதல் வர்றதில்லை. இப்போ மாட்டுக்கு என்ன தீவனம் கொடுக்கறது முதற்கொண்டு நமக்கு என்ன விளைச்சல் எடுக்கிறது முக்கியம். சும்மா இவ்வளோ டன் எரு அரைச்சோம் அது மட்டும் விளைச்சலுக்கு அடிப்படை கிடையாது. 15,000 ரூபா குப்பைக்கு மட்டும் செலவாகுது. அப்போ இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுறோம், குப்பை இறைக்கிறோம், விளைச்சல் வரல, அதுக்கு என்ன காரணம்னு தான் பார்க்கணும். அப்போ அது காரணம் என்னென்னா, இப்போது நிறைய இயற்கை வேளாண்மையில் நிறைய ஆராய்ச்சி போயிட்டுருக்கு. அப்போது ஒரு பயிரில் தொடர்ச்சியாக பூஞ்சான தாக்குதல் அல்லது வேரழுகல் ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு காரணம் ஒரு சத்து பற்றாக்குறை அப்படிங்கிறாங்க. அந்த மாட்டுக்கு ஒரே வகையான தீவனம் கொடுத்து அதில் எரு வந்தாலுமே அதில் பற்றாக்குறை இருக்கும். நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். எங்கள் பக்கம் வைக்கோல் அதிகமாக போடுறது கிடையாது மாட்டுக்கு. இப்போ தான் சோளத்தட்டு பற்றாக்குறைனால இங்கேருந்து வருது. அப்போ அங்கே காய்கறி கீரை நிறையா பண்ணுற இடத்துல வேரழுகல் இந்த பிரச்சனை வருது. வேரில் பூஞ்சான தாக்குதல் வரும்போது மாடுகளுக்கு வைக்கோலை தீனியாக போட்டு அதில் எருவாக மாற்றி அதை கம்போஸ்டாக மாற்றி போடும்போது பூஞ்சான தாக்குதல் வர்றதில்லை. இப்போ மாட்டுக்கு என்ன தீவனம் கொடுக்கறது முதற்கொண்டு நமக்கு என்ன விளைச்சல் எடுக்கிறது முக்கியம். சும்மா இவ்வளோ டன் எரு அரைச்சோம் அது மட்டும் விளைச்சலுக்கு அடிப்படை கிடையாது. அப்போ இதை ஒரு கணக்கீடு தனியாக வச்சுக்கோ. ஒரு 5 டன் இறைக்கிறோம், 15,000 செலவாகுது, இது தனியாக வச்சுக்கோ. இப்போ வந்து நிலத்தை வளப்படுத்துறதுல பலதானிய பயிர் விதைப்பு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் யாராருக்கெல்லாம் தெரியாது, அது தெரியாதவங்க மட்டும் கை தூக்கலாம். 1, அப்போ நிறைய பேர் 2, சரி கொஞ்சம் பேர்த்த தெரியாமல் இருக்குது. அதில் நம்ம கவனிக்காத விஷயம், நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாத்தையும் கலந்து விதைச்சோம்னா மடக்கி ஓட்டினோம்னா தலை சத்து சேர்ந்துருது, நம்ம வயலை தலை மிதித்து ஓட்டுற மாதிரி அப்படி மட்டும் நினைக்கிறோம். ஆனால் அது மட்டும் கிடையாது. இங்கே தானிய வகைகள், அடுத்தது பயிர் வகை, எண்ணெய் வித்து, நறுமண பொருள், உரச்செடின்னு 5 வகை எடுத்துக்கிறோம். ஒன்னொன்னுலையும் 5 வகை எடுத்துட்டா மொத்தம் 20லேருந்து 25 வகை ஆச்சு. ஏக்கருக்கு 25 கிலோ எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கலாம். ஏக்கருக்கு எவ்வளோங்கய்யா? 25 கிலோ எடுத்து ஒரு தடவை மடக்கி ஓட்டுறோம். ஒரு 45-50 நாள் கழித்து மடக்கி ஓட்டணும். 50 நாள் கழித்து ஒரு ஏக்கரில் 25 கிலோ விதைச்சிருக்கோம். மடக்கி ஓட்டும் போது நமக்கு எவ்வளோ டன்னேஜ் கிடைக்குங்கய்யா? டன்னேஜுக்கு பார்த்தா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஒரு கணக்கு பண்ணுங்கள். ஒரு பயிர் வகை தானியம் எல்லாமே கலந்து போட்டிருக்கோம். ஒரு 2.5-3 அடி உயரம் வளர்ந்துருக்கும். கண்டிப்பாக 3 அடி 2.5 அடியே உயரமாக வந்துடும் இல்லைங்கய்யா. மடக்கி ஓட்டும் போது நமக்கு டன்னேஜ் அடிப்படையில் எவ்வளோ தாவரக்கழிவு கிடைக்குது? ஒரு தோராயமாக சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு 7 டன் வரலாம். ஐயா சொல்கிறது நெருக்கி வந்துட்டார். ஒரு 7 டன் கண்டிப்பாக 7 டன் குறையில்லாமல் வரும். கட்டாயம் எவ்வளோ டன் வரும்? 7 டன் வருங்கய்யா. 5 டன்னே வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியே கொடுத்துக்கிற கணக்கு 5 டன் வச்சுக்கோங்க. அப்போ 5 டன் குப்பை தாவர கழிவுகள் மண்ணில் சேர்ந்துருக்கு. இங்கே ஒரு பொருள் மட்டும் கிடையாது, தானியங்களில் சாம தின சிறுதானியங்கள் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நெல்லோ கோதுமை தானியம் தான், அதை நம்ம வேண்டாம். தண்ணி கம்மியாக தேவைப்படுற நல்லா நோய் பூச்சி தாக்குதல் எதிர்த்து வளரக்கூடிய சிறுதானியங்கள் மட்டும் இங்கே போட்டுக்கலாம் நமக்கு. ஏன்னா மடக்கி ஓட்டுறதான் போகிறோம், அறுவடை கிடையாது. அப்போது 5 வகையான தானியங்கள் போட்டிருப்போம், பல வகையான பயிர் வகைகள் எல்லாம் ஒன்று ஒன்று ஒவ்வொரு வகையாக இருக்குது. அப்போ சோளம் மக்குச்சுன்னா ஒரு சத்து, எண்ணெய் வித்துக்கள் வந்தீங்கன்னா கடலை மக்கும்போது ஒரு சத்து, சூரியகாந்தி, எள்ளுச்செடி, கொட்டமுத்து ஒன்று ஒன்று மக்குச்சுன்னா ஒரு சத்து. அப்போ உரச்செடிகள் 5 வகை போடுறோம். கொழுஞ்சி, தக்கப்பூண்டு, அகத்தி, அவுரி, விதவிதமாக போடுறோம். அப்போ ஒவ்வொரு பயிரும் மண்ணில் மக்கும்போது அது ஒரு வகையான சத்தை கொடுக்குது. நமக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு கடலை பண்ணிவிட்டு அடுத்த தடவை எந்த பயிர் பண்ணால் நல்லா வருது பார்த்துருக்கீங்களா?
அப்போ கடலை ஒரு வேலை செய்யுது மண்ணுக்குள்ளே. அப்போ நமக்கு புரியுது. அப்போ பயிர் சுழற்சி ஒரு பொருள் ஒரு சத்தை கொடுக்குதுங்கிறது நமக்கு புரியுது. இப்போ பலதானிய பயிரில் பல வகையான சத்துக்களையும் சேர்த்து ஒரு தடவை மடக்கி ஓட்டினா ஐயா 7 டன் கிடைக்கும்னாரு, நான் 5 டன்னே வச்சுக்குவோம். அப்போ ஒரு தடவை மடக்கி ஓட்டுறதுக்கு விதைக்கு செலவு ஒரு 2000 ரூபா ஆகும். 2000 ரூபா தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாதுங்க, 2000 ரூபா ஆகும். அப்போது முன்னாடி விதை போட்டுறதுக்கு ஒரு 1000, முடிச்சதுக்கப்புறம் மடக்கி ஓட்டுறதுக்கு ஒரு 1000, 4000 ரூபா மொத்த செலவில். 4000 ரூபா செலவில் நமக்கு 7 டன் குப்பை சேர்ந்துருச்சு. எவ்வளோ செலவில்? 4000 ரூபா செலவில் நமக்கு 7 டன் குப்பை சேர்ந்துருச்சு. இது வெறும் ஒரு குப்பை கிடையாது, பல வகையான குப்பைகள் மக்கி மண்ணில் சேர்த்துருக்கோம். ஆனால் மாட்டு சாணி நீங்கள் 5 டன் வாங்கி போட்டிங்கன்னா எவ்வளோ செலவு? 15,000 அதுக்கு மட்டும். இங்கே 4000ல் 5 7 டன் சேர்த்தாச்சு. அங்கே 5 டன்னுக்கே 15,000 செலவு போட்டிருக்கோம். இத்தனைக்கு அது ஒரே வகையான தீனி. மாட்டுக்கு இப்போல்லாம் தீவனம் கரணை வேறு வந்துருச்சு. அந்த கரணை வயிற்று நிறைக்கும் தான், அவ்வளோதான். அப்போ அது எருவா மாதிரி வரும்போது என்ன சத்தோ அது மட்டும் தான் கிடைக்கும். அப்போ திரும்பவும் இயற்கை விவசாயத்தில் நான் குப்பை இவ்வளோ டன்னு போட்டால் விளைச்சல் வரலன்னு சொல்லி பலன் கிடையாது. அந்த குப்பையில் என்ன இருக்குங்கிறத இங்கே கேள்வி. அப்படிதானங்கய்யா? சொல்ல ஒரு விஷயம் புரியுது இல்லை? அப்போ குப்பையில் என்ன இருக்குங்கிறத முக்கியம். அப்போ அதுக்காக என்ன சொல்கிறோம், ஆரம்பிக்கும் போது சொன்னார் ஊட்டமேற்றிய தொழு உரத்தை பற்றி சொல்லுங்கன்ட்டு. வெறும் தொழு எருவா போடாமல் அதில் நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படணும். தொழு உரம் நீங்கள் கொட்டுறீங்கன்னா கொட்டி கொஞ்சம் கிளறி விட்டு குப்பையானதுக்கப்புறம் அதில் நம்ம சொன்ன பழக்கரைசல் சொல்லியிருப்பாங்க, அடுத்து பஞ்சகாவை, இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், குப்பையில் கலந்து விட்டுறணும். அப்படி இல்லாட்டி இப்போ வரும்போது கூட ஒரு சில விவசாயி கேட்டாங்க சந்தேகத்தில், அந்த நுண்ணுயிர்கள்லாம் சொல்கிறாங்களா, அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, இப்போ தோட்டக்கலைத்துறை அரசாங்கத்துலேயே கொடுக்குறாங்க, ப்ரைவேட்டாக கொடுக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் ஒரு வண்டி குப்பைக்கு சும்மா 1 கிலோ 2 கிலோ போட்டால் போதும். அப்புறம் புண்ணாக்கு, நம்மக்கிட்ட இந்த தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கொட்டமுத்து புண்ணாக்கு இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு 5-5 கிலோ வாங்கி தண்ணியில் ஊற வச்சு குப்பை மேட்டில் தெளித்து 2 மாதத்துக்கு ஒருக்கா கிளறி விடுங்க. 6 மாதம் கழித்து அதை இறைச்சிங்கன்னா அதில் சத்து இருக்கும். வெறும் குப்பை இவ்வளோ டன்னு போட்டு இயற்கை விவசாயம்னு சொன்னீங்கன்னா அது முழுமையாக இருக்காது. அப்போ இயற்கை விவசாயங்கிறது தனிநபரோட தவறு, இயற்கை வேளாண்மையோட தவறு கிடையாது. திரும்பவும் தனிநபரோட தவறு, இயற்கை வேளாண்மையோட தவறு கிடையாது. அதில் என்னென்ன பண்ணணும், அந்த எருவில் என்ன இருக்குது, என்ன பற்றாக்குறை இருக்குன்னு நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், அல்லது கேள்வி கேட்கணும். அப்போ இதுதான் ஊட்டமேற்றிய தொழு உரங்கிறது. தொழு உரத்தை ஊட்டமேற்றுறது, தொழு உரத்தை ஊட்டமேற்றுறது. இப்போ கஞ்சி வச்சு கொடுத்தாங்க, குடிச்சிங்கல்ல, கொஞ்சம் மல்லித்தழை போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் சொல்கிறோம்ல, கொஞ்சம் மிளகு தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் பூண்டு தூக்கலாக இருந்தால். அப்போ சொல்கிறோம்ல, இதே தான் அங்கேயுமே நிலத்துக்குமே. வெறும் குப்பையை போடாமல் அதில் கொஞ்சம் அதை இதையும் சேர்த்து போடும்போது தான் அங்கே உயிர்களுக்கு தேவையான எல்லாமே இருக்கும். அப்போ நிறைய குப்பை போடுறது மட்டும் இல்லை, இந்த இடத்துல மண்ணுக்குள்ளே என்ன நடக்குதுன்னா மண்ணில் இருக்கக்கூடிய உயிர்கள் நுண்ணுயிர்கள் ரிலீஸ் பண்ணுறதை நம்ம பயிர்கள் எடுத்து சாப்பிடுங்கிறோம். அப்போ அதில் 2 வகை இருக்குது. ஒன்று தாவரத்தோட வேர்கள், நுண்ணுயிர்கள். அப்போ அந்த வேர் நுண்ணுயிர்களிருந்து சத்தை எடுத்து தான் வளருது. அப்போ இங்கே வேர் நுண்ணுயிரை தேடி போகணுமா, இல்லை நுண்ணுயிர்கள் வேரை தேடி வரணுமா? மண்ணுக்குள்ளே என்ன நடக்கணும்?
வேர் நுண்ணுயிர் தேடி போகணுமா, நுண்ணுயிர் வேர் தேடி வரணுமாங்கய்யா? அப்போ வேர் தேட வேண்டியது இல்லை. ஆனால் ரெண்டுமே நடக்கணும். இது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, என்ன நடக்கணுங்கய்யா? ரெண்டுமே நடக்கணும். ஏன்னா வேருக்கு தேவையான சத்துக்களை நுண்ணுயிர் ரிலீஸ் பண்ணுற மாதிரி நுண்ணுயிருக்கு தேவையான குளுக்கோஸை வேரும் ரிலீஸ் பண்ணுது. அப்போ இதை கடந்து அந்த சத்துக்களை மாற்றி செடிக்கு எடுத்து கொடுக்கக்கூடியதான் சிம்பயாட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பள்ளிக்கூடத்தில் ஒட்டுண்ணி அல்லது சார்புண்ணின்னு படிச்சிருப்போம். நம்ம மண்ணில் சார்புண்ணி பாக்டீரியா பூஞ்சானங்கள் வளர்ந்தால் மட்டும்தான் விளைச்சல் கொடுக்கும். எவ்வளோ சத்து கொடுத்தாலும் நடக்காது. அந்த சத்தை வேரில் படிஞ்சு சத்துக்களை தின்னு வேருக்கு மாற்றக்கூடிய சார்புண்ணி ஒட்டுண்ணி அந்த நுண்ணுயிர்கள் வளரணும். அதுக்காகத்தான் கரைசல் பயன்படுத்தணுங்கிறது. கரைசல் அப்போ நீங்கள் விவசாயம் ஆரம்பிக்கிறீங்கன்னா விதை நாற்று விட போகிறீங்கனாலே பஞ்சகாவியா, பூச்சி விரட்டி, மீனமிலோ அந்த கரைசல்லாம் செஞ்சு வச்சுக்கணும். அப்போவே அப்பப்போ வாரம் ஒரு தடவை கொடுத்துட்டே இருக்கணும், வாய்மடையில் கொடுத்துட்டே இருக்கணும். தொடர்ச்சியாக இதை பயன்படுத்திகிட்டே இருக்கும்போது விளைச்சலை கொடுக்கும். அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி கட்டாயம் பலதானிய பயிர் விதைப்பு. நீங்கள் ஒரு பயிரை பண்ணுறீங்கன்னா பலதானிய பயிர் விதைப்பு பண்ணாமல் ஒரு பயிர் பண்ணவே வேண்டாம். அதை பண்ணும்போதே அமிர்த கரைசல் தண்ணி பாய்ச்சும் போதெல்லாம் அமிர்த கரைசல் கலந்து விட்டுட்டே இருங்க. நிலத்தை வளப்படுத்திட்டிங்கன்னா நமக்கு விளைச்சல் கிடைக்கும். நிலத்தை வளப்படுத்தாமல் இந்த ஆர்கானிக்கில் லிக்விட் கிடைக்குது, அது கிடைக்குது, தெளித்து விளைச்சல் எடுத்துடலாம்னு நினச்சா கட்டாயம் எடுக்க முடியாது. அப்போ நில வளம் தான் ரொம்ப அடிப்படை. நிலத்தை வளப்படுத்துறதுக்கு வெறும் குப்பை மட்டும் இல்லை, அதை ஊட்டமேற்றி தொழு உரமாக மாற்றணும். அடுத்தது பலதானிய பயிர் இருக்கணும். நம்ம எப்படி ஒரு 2 மாதம் காடு சும்மா இருக்கும்ல ஏதோ ஒரு நேரத்தில், அந்த நேரத்தில் பலதானிய பயிர் போட்டு விட்டுறணும், அவ்வளோதான். இல்லாட்டி உங்கள்கிட்ட ஒரு 5 ஏக்கர் இருக்குன்னா 1 ஏக்கர் பலதானிய பயிராக இருக்கட்டும், 4 ஏக்கர் மட்டும் வெள்ளாமை பண்ணுங்கள். அடுத்த வருஷம் எப்படியே மாற்றி மாற்றி பண்ணிக்கணும். இப்படி சுழற்சி முறையில் மாற்றிட்டே இருக்கும்போது நமக்கு விளைச்சல் எடுக்க முடியும். இதுதான் அடிப்படை, நிலத்தை வளப்படுத்துறது தான். நிலத்தை வளப்படுத்தாமல் நான் இயற்கை விவசாயம் பண்ணுறேன்னு இறங்கிட்டு விளைச்சல் இல்லாமல் போச்சுன்னா திரும்பவும் அது தனிநபரோட தவறு தான். தனிநபர் பலவீனம், இயற்கை வேளாண்மையோட பலவீனம் இல்லை. அப்போ இதுக்கான வேலையை எடுத்துக்கணும். கடைசியாக.